Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
கோவையில் ஜூன் 15 திமுக சார்பில் முப்பெரும் விழா நடத்தப்பட உள்ளது. இது வீண் விளம்பரத்துக்கு எடுக்கப்படும் விழா என தமிழக பாஜக தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக முப்பெரும் விழா குறித்து Annamalai அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி கோவையில் சிறு குறு தொழிற்சாலைகளை முடக்கி பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை அழித்தது திமுக. ஒரு துறை விடாது அத்தனை தொழில் துறைகளிலும் கமிஷன், கலெக்ஷன் என அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்கிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தவில்லை. கோவையில் சரியான சாலைகள் கூட அமைக்காமல் 3 ஆண்டுகளை கழித்துவிட்டது திமுக. இப்போது முப்பெரும் விழா ஒரு கேடா என்பது மக்களின் கேள்வியாக இருக்கிறது. கல்வியிலும் தொழில்துறையிலும் கோலோச்சிய கோவை திமுக ஆட்சியில் செயல் இழந்திருக்கிறது. கடந்த 30 வருடங்களாக கருணாநிதி காலத்திலிருந்து திமுகவின் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்ற வரி மட்டும் தவறாமல் இடம்பெறும். ஆனால் திட்டத்தை நிறைவேற்ற திமுக எந்த முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை. சிறுவாணி நதியும் நொய்யல் நதியும் கௌஷிகா நதியும் பாழ்பட்டு கிடக்கின்றன. ஆனால் திமுகவுக்கு அவை குறித்து கவலை இல்லை. தன் வாரிசுக்கு முடிசூட்ட விழா எடுப்பதில் மும்முரமாக இருக்கிறார் ஸ்டாலின். கோவைக்கு உடனடி தேவை சாலை வசதிகளும் தண்ணீர் பஞ்சத்துக்கான தீர்வுகளும் தான். இதுபோக கோவை முழுக்க குவிந்து கிடக்கும் குப்பை கழிவுகளை அகற்றும் பணி முறையாக நடப்பதில்லை. முப்பெரும் விழா என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமிருந்து குப்பைகளை கொண்டு வந்து கோவையை மேலும் குப்பை கிடங்காக ஆக்குவதுதான் விழாவின் விளைவாக இருக்கப் போகிறது. உண்மையிலேயே திமுகவுக்கு கோவை மக்கள் மீது அக்கறை இருக்குமேயானால் கோவை மக்களின் 60 ஆண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியிருக்க வேண்டும். நீர்நிலைகளை சீரமைத்து தண்ணீர் பஞ்சத்தை தடுத்திருக்க வேண்டும். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரளா கம்யூனிஸ்ட் அரசு தடுப்பணை கட்டுவதை தடுத்திருக்க வேண்டும். தென்னை விவசாயிகள், கைத்தறி மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் காக்க நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். சாலைகளை சீரமைத்து விபத்துகள் நடப்பதை தடுத்திருக்க வேண்டும். தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் 10ல் 1 பங்கை திமுக அரசு நிறைவேற்ற முன்வந்தாலே கோவையின் பல ஆண்டு கால ஏக்கம் தீரும். அதை விடுத்து வீண் விளம்பரத்துக்கு விழா எடுப்பதனால் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என Annamalai கூறியுள்ளார்.